எந்த மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் அந்த மாநிலங்களுக்கு இப்படி அடிக்கடி பயணம் செய்வது, தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடுவது அவர்களின் வாடிக்கை. அவர்களின் இடையறாத உழைப்பு பாராட்டத்தக்கது. ஆனால் அது தமிழ்நாட்டில் ஈடுபடாது. என்ன பகீரத முயற்சியை மேற்கொண்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் மதவாத மாய்மால அரசியலுக்கு ஒருபோதும் பலியாக மாட்டார்கள். அவங்க தான் வந்து அண்ட புழுகு, ஆகாச புழுகு ஆகிய பொய்களை எல்லாம் சொல்லுகிறார். தமிழ்நாட்டு மக்கள் அவர் சொல்லுவதை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து இந்தி திணிப்பை எதிர்கொண்டு வருகிறது, போராடி முறியடித்திருக்கிறது, அன்னை தமிழை காப்பாற்றியிருக்கிறது. இந்த வரலாறெல்லாம் அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போது தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அந்த மூன்று மொழிகளிலே இந்தியும் ஒன்று என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஒரு கை பிடி சோற்றில் பூசணிக்காயை மறைக்கிற முயற்சி தான் அவருடைய முயற்சி. தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிற காவல்துறையை சார்ந்தவர்கள் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற அதிகார அத்து மீறல்களை இரும்பு கரம் கொண்டு நசுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.